படம் நல்லா இருக்கு.
படத்துல என்ன கதை?
லவ் ஸ்டோரி தான், பிரேக்கப், அவ்வளோதான்.
இல்லை, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ.
படத்துல என்ன கதை, என்ன சொல்ல வராங்க?
டாக்ஸிக் லவ்வை பற்றி நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. லவ் ஸ்டோரி தான் நல்லா இருக்கு. லவ் ஸ்டோரி நல்லா தானே இருக்குது. அது லவர்ஸ்குள்ள அவங்களுக்கு ஒண்டி எப்படி புரிஞ்சுக்கிறாங்க தான் கதையை. அது அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ மாரி. ஈகோன்னா எப்படின்னா, இவங்க அவங்க மேல நம்பிக்கை வைக்காம, அவங்க இவங்க மேல நம்பிக்கை வைக்காம இருக்கிற மாதிரி தான் ஒரு கதையை. நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட வந்தா பார்க்கலாமா?
இல்ல இல்ல, ஃபேமிலிலாம் எல்லாம் செட் செட் ஆகாது.
லவர்ஸோட
லவர்ஸோட தான் வந்தா நல்லா இருக்கும்.
சிங்கிள்ஸ்ல பசங்க வந்தா பார்க்கலாமா?
சிங்கிள்ஸ்லாம் வந்தா என்ன, சரக்கு தான் அதிகமா காட்டுறாங்க. ஆ. நல்லா மணிகண்டன் நல்லா நடிக்கிறாப்புல.
ஆ படம் நல்லா இருந்துச்சு. குட் நைட்டு, ஜெய்பீம் இந்த படத்துலலாம் கொஞ்சம் நல்லா நடிச்சிருந்தாப்புல. அதனால தான் இந்த படத்தை அவர் நடிப்புக்காக தான் வந்து இந்த படத்துக்கு. உண்மையிலேயே படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். இதுமாதிரி தமிழ் நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.